வச்ச குறி தப்பாது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம ஆட்சிதான். விஜய் கூட்டணியில் தேமுதிக, காங்கிரஸ், மதிமுக, விசிக. ஒரு முதல்வர் நாலு துணை முதல்வர்கள் பக்கா திட்டம். அதிமுக கூட்டணிக்கு விஜய் வருவார் என இலவக்காத்து கிளி போல அந்த கூட்டணியில் உள்ளவர்கள் காத்திருக்கும் நிலையில் விஜய் தனது கட்சி தலைமையில் ஒரு புதிய கூட்டணியை அமைக்க திட்டமிட்டு வருவதாகவும் இந்த கூட்டணி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி அமைக்கும் என அவர் முழுமையாக நம்புவதாகவும் கூறப்படுவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவை தனது கொள்கை எதிரி என்றும் திமுகவை தனது அரசியல் எதிரி என்றும் விஜய் பகிரங்கப்படுத்திய நிலையில் இரு கட்சிகளில் இருக்கும் கூட்டணியில் அவர் இணைய மாட்டார் என்பது உறுதியாக தெரிகிறது. எனவேதான் அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் இணைக்க தீவிர முயற்சி செய்து வந்தாலும் அவர் கண்டிப்பாக அந்த கூட்டணியில் இணைய மாட்டார் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றது. பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு இருப்பதால் அந்த கூட்டணியில் சேர்ந்தால் பின்னடைவுதான் ஏற்படும் என்று விஜய்க்கு அரசியல் ஆலோசகர்கள் கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் தனது கட்சியின் தலைமையில் ஒரு புதிய கூட்டணி அமைக்க திட்டமிட்டுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை எதிர்பார்ப்பதால் அந்த தொகுதியில் அவர்கள் கிடைக்காது என்றுதான் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆறு தொகுதிகள் கொடுக்கப்பட்ட நிலையில் இந்த முறையும் அதே தொகுதியைத்தான் கொடுக்க திமுக திட்டமிட்டுள்ளது. அதேபோல காங்கிரஸ் கட்சிக்கும் இரட்டை இலக்கங்களில் தொகுதியில் கிடைப்பது சந்தேகம்தான். எனவே இந்த இரண்டு கட்சிகளும் திமுகவிலிருந்து வெளியேற அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பதால் அங்கு செல்ல வாய்ப்பு இல்லாததாகவும் விஜய் கூட்டணியில் இணையும் என்றும் கூறப்படுகிறது. மதிமுகவும் கிட்டத்தட்ட திமுகவில் கூட்டணியிலிருந்து விலகிவிட்டதாக கூறலாம். தேமுதிகவும் இதே முடிவைத்தான் எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம், காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தேமுதிக என கூட்டணிகள் அமைத்தால் விஜய் முதல்வர் வேட்பாளராகவும் இந்த நான்கு கட்சியிலிருந்து ஒவ்வொருவரும் என நால்வர் துணை முதல்வர் வேட்பாளராகவும் இருப்பார்கள் என்றும் இந்த பக்கா திட்டம் ஒர்க் அவுட் ஆகும் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். இது எந்த அளவுக்கு சாத்தியம்? இந்த கூட்டணி ஏற்படுமா? அப்படியே ஏற்பட்டாலும் மக்கள் ஆதரவுக்கு இருக்குமா? இரண்டு திராவிட கட்சிகளையும் வீழ்த்தும் சக்தி இந்த கூட்டணிக்கு இருக்குமா? அல்லது இன்னொரு மக்கள் நல கூட்டணியாக மாறுமா என்பது எல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.